ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Earth Day Art Contest இங்கே வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது யாருக்கெல்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, இது வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கேஜிலேருந்து எயித்து கிரேட் வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் டாபிக் என்னென்னா சேவ் எர்த். இதில் வந்து கிட்ஸ் என்ன தோணுதோ அவங்க வந்து அதை ட்ரா பண்ணி கொண்டு வரலாம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, ஆக்சுவலாக வந்து இது ஃபெப்ரவரியிலே வந்து இதோட இது வந்து என்ட்ரிஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபெப்ரவரியே இதோட என்ட்ரிஸ் ஸ்டார்ட் பண்ணி ஃபெப்ரவரியிலே முடிச்சிட்டாங்க. இங்கே சேவ் எர்த்துங்கிறதுல என்ன ஐடியா தோணுதோ அதை கிட்ஸ் வந்து ட்ரா பண்ணி கொண்டு வரலாம். எனி பேப்பரில் கொண்டு வரக்கூடாது. இங்கே ஒரு இண்டெக்ஸ் கார்டுன்னு ஒன்று கிடைக்கும். அந்த கார்டில் தான் வந்து கிட்ஸ் வந்து ட்ரா பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து எப்போ சப்மிட் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா, ஃபெப்ரவரி செகண்ட் வீக்கில் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இது வந்து செமிஃபைனலிஸ்ட் லிஸ்ட் வந்து மார்ச்சில் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இங்கே செமிஃபைனலிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ஆர்ட் ஒர்க் எல்லாமே வந்து ரெண்டு இடத்துல டிஸ்பிளே பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒன்று வந்து லைப்ரரி அண்ட் இன்னொன்று வந்து கம்யூனிட்டி சென்டரு. இப்போ இந்த லைப்ரரியில் இது டிஸ்பிளே பண்ணாது தான் நீங்கள் வந்து இப்போ பார்க்குறீங்க இந்த வீடியோவில். இது வந்து கிரேட் வைஸாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. கிண்டர் கார்டனில் ஸ்டார்ட் பண்ணி எயித் கிரேட் வரைக்கும். இது ஃபுல்லாகவே செமிஃபைனலிஸ்ட்டோட ஆர்ட் ஒர்க்கு தான். இதை பாருங்கள், இது எல்லாமே வந்து கிட்ஸோட ட்ராயிங்ஸு. இது கேஜிலேருந்து எயித்து கிரேட் வரைக்கும் இருக்கிறதுனால கிட்ஸு கேஜி ஸ்டூடெண்ட்ஸோட இதெல்லாம் முன்னாடி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நான் வின்னர்ஸோட ஆர்ட் ஒர்க்கும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் நான் ஷோ பண்ணுறேன். இதில் என்ன மாதிரி ட்ராயிங்ஸ்லாம் இருந்ததுன்னா வந்து protect sea, protect planet, save forest, you turn off the lights. Semifinalist ஆன உடனே எல்லா செமிஃபைனலிஸ்ட்டுக்கும் அவங்க வந்து நம்மளோட ட்ராயிங்கை ஒரு போஸ்ட் கார்டில் பிரிண்ட் பண்ணி அதை வந்து சென்ட் பண்ணாங்க. அந்த கார்டு வந்து நம்ம யாருக்கு வேணாலும் ஒரு கிஃப்ட் கார்டு மாதிரி சென்ட் பண்ணலாம் போஸ்ட்டில்.
அப்புறமா ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அது வந்து ரெடியூஸ் எமிஷன் அப்படின்னு ஒரு டாபிக் போட்டு எமிஷனில் வந்து என்னென்ன பண்ணலாங்கிறத வந்து ட்ரா பண்ணியிருக்கிறத போட்டிருக்காங்க. ஒரு கிட் பாருங்கள், எலக்ட்ரிக் பைக்ஸ் யூஸ் பண்ணுங்கன்னு போட்டிருக்காங்க. ஒரு ஒரு கிட் வந்து சைக்கிள்ஸ் நிறைய யூஸ் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ப்ரொடெக்ட் அவர் சீஸ்ன்னு போட்டிருக்காங்க. நம்ம பிளாஸ்டிக்ஸ்லாம் வந்து த்ரோ பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய கிட்ஸ் வரைஞ்சிருந்தாங்க. சீஸை வந்து சேவ் பண்ணணும்னு. இந்த ஒரு கிட் பாருங்கள், சேவ் வாட்டர் சேவ் the எர்த்துன்னு வரைஞ்சிருக்காங்க. அப்படியே ஏர்த்தில் வந்து ஒரு டேப் இருக்க மாதிரி, மேலே வந்து ஒரு ட்ரீ அப்படியே இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. நிறைய kinder garden and first grade கிட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி கார்டன்ஸ் ஃபார் you and பீஸுங்கிறதுல கான்செப்டில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய water colour paintings and crayons எல்லா இதுலேயுமே வரைஞ்சிருக்காங்க. இன்னொரு கிட்டோட ஐடியா பாருங்கள், ஈட் லெஸ் மீட்டுன்னு போட்டு வரைஞ்சிருக்காங்க. இந்த ட்ராயிங்ஸ் பாருங்கள், இது எல்லாமே சேவ் எனர்ஜிக்காக ட்ரா பண்ணியிருக்காங்க. லைட்ஸ்லாம் டேர்ன் ஆஃப் பண்ணணுங்கிற மாதிரி. இது ஃபைனலாக பாருங்கள், சேவ் the forest, ஃபாரஸ்ட்டை சேவ் பண்ணணும், ட்ரீஸ்லாம் நிறைய க்ரோ பண்ணணுங்கிறதுக்காக வரைஞ்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான் வின்னர்ஸோட ட்ராயிங்ஸு. அது ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ஏப்ரல் எண்டு இருந்தது. மேயர் வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க எல்லா வின்னர்ஸ்க்கும். செமிஃபைனலிஸ்ட்டுக்கும் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்தாங்க. இந்த வீடியோவில் எர்த் டே கான்டெஸ்ட் இங்கே எப்படி நடக்குங்கிறத ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை எல்லாம் மீட் பண்ணுறேன். Thank you.